குளிக்காமல் பாபாவுக்கு பிரசாதம் வைக்கலாமா? இது ஃபஸ்ட்டு கொஸ்டின். இதுலேயே சப் கொஸ்டின்ஸ் பாருங்கள். பாபாக்காக பிரசாதம் வைக்கிறோம், நாங்கள் கண்ணை மூடி பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டு குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றாங்க, என்னென்ன பண்ணுறது? இது இது நிறைய கொஸ்டின் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்லிடலாம். குளிக்காமல் பிரசாதம் வைக்கலாமா? தவறே கிடையாது. மனது தான் சுத்தமாக இருக்கணும். மனது சுத்தமாக இருந்ததுன்னா நம்ம வந்து பிரமாதம்னு அர்த்தம். பாபாவுக்கு அதுதான் பிடிக்கும். பாபா ஒழுக்கத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்கார் சாய் ஞானேஸ்வரியில். சாய் ஞானேஸ்வரி படிச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மனது சுத்தமாக இருக்கும்போது நீங்கள் எது செய்தாலும் பாபா ஏற்றுக்கொள்வார். தாராளமாக வைங்க. காலைல கணவர் வேலைக்கு போகணும் கிளம்பிட்டுருப்பார், குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும் கிளம்பிட்டுருப்பாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் நம்ம சாதம் கொடுக்கறதுக்கு முன்னாடி பாபாவுக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அதுதானே? தாராளமாக வைங்க. பாபாவுக்கு ஃபஸ்ட்டு வச்சுட்டு அடுத்து உங்கள் கணவருக்கும் குழந்தைங்களுக்கும் கொடுத்து அனுப்புங்க. அது பாபாவின் பிரசாதம். அவங்களுக்கு போகிறது பாபாவின் பிரசாதம். பிரமாதமான விஷயம், பண்ணுங்கள். அதே மாதிரி நான் கண்ணை மூடி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எங்கள் வீட்டு குழந்தை எடுத்து சாப்பிட்டான், அதுதான் பாபா. பாபா தான் வந்து சாப்பிட்றாரு. ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்க? கவலையப்படாதீங்க. பாபாவின் பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடச்சிருக்குன்னு அர்த்தம். இன்னொரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அண்ணா நைட்டு பிரசாதம் வச்சுட்டேன், எடுக்க மறந்துட்டேன், நைட்டு பார்த்தா எலி வந்து சாப்பிட்ருச்சுன்னா. பாபாவே சொல்லியிருக்காரு, எந்த உயிரினத்திற்கு நீங்கள் அன்னதானம் கொடுத்தாலும் பிரசாதம் கொடுத்தாலும் அது எனக்கு கொடுத்தா மாதிரி நான் சாப்பிட்ட மாதிரின்னு சொல்லியிருக்காரு. அதனால் அதெல்லாம் நினச்சி வருத்தமே படாதீங்க. உங்கள் வீட்டு குழந்தை சாப்பிட்டதா, அவன்தான் பாபா. பாபாவே வந்து உங்கள் வீட்டில் பிரசாதம் சாப்பிட்டார். எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லைங்களா? பிரமாதமான விஷயம். அதனால் மனசை போட்டு அலட்டிக்காதீங்க. தைரியமாக பிரசாதத்தை வையுங்கள். அப்படி குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்கள திட்டாதீங்க, அடிக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. அது ஒரு நமக்கு ஒரு கிஃப்ட் நமக்கு.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.